முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பை அரவு போலும் எனும் வெள்ளிகர திருப்புகழ் பாடலை கேட்பதற்கு முன்பாக காளமேக புலவர் பாடிய பூனைக்கு 6 கால் புள்ளினத்துக்கு 9 கால் என்ற பாடலை பார்த்து திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்போம். பூனக்கி 6 கால் புள் இனத்துக்கு 9 கால் ஆனைக்கு கால் 17ஆனதே மானே கேள் முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்த துண்டு கண்டதுண்டு கேட்டதில்லை காண். மான் போன்ற விழி உடையவளே கேள், மலரில் உள்ள தேனி நக்கி உண்ணும் வண்டுகளுக்கு 6 கால்கள் உள்ளன, பறவைக்கு 2 கால்கள் உள்ளன, யானைக்கு 4 கால்கள் உள்ளன. சிவனின் செந்தாமரை உடல் முழுவதும் நீல நிறத்தை கொண்ட உமையம்மையின் வடிவம் உண்டு. அதை சான்றோர் கண்டதுண்டு, அதில் தீமை ஒன்றும் இல்லை. விளக்கம்: பூ நக்கி என்றால் வண்டு, பூவை நக்கி சாப்பிடுவது. இது பூனைக்கு என்பது போல ஒலித்தது. எனவே பூனைக்கு 6 கால் என்பது பூனைக்கு 6 கால் ஏது என்ற ஐயம் உண்டாகும். பூ நக்கி என்றால் வண்டு, வண்டுக்கு 6 கால். 9 கால் என்பது 9 காலால் பெருக்கினால் வருவது 2 கால். அதனால்தான் புள்ளினத்துக்கு 9 கால் என்றார். பறவைக்கு 2 கால். அங்கனமே ஆனைக்கு கால் 17 ஆனதே, கால் 17 என்ற இடத்தும் 17 காலால் பெருக்கினால் 4 கால், யானைக்கு 4 கால்கள் உள்ளன. இங்கனம் கவி ஒலிநயத்தை இதில் அமைத்திருக்கிறார். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் பார்ப்போம். முருகாசரணம்.
பை அரவு போலும் நொய்ய இடை மாதர் பைய வரு கோலம் தனை நாடி. பை அரவு போலும் நொய்ய இடை மாதர் பைய வரு கோலம் தனை நாடி. பையல் என ஓடி மையல் மிகு மோக பௌவ மிசை வீழும் தனி நாயேன். பையல் என ஓடி மையல் மிகு மோக பௌவ மிசை வீழும் தனி நாயேன். உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள் உருக நாடும் படி பேசி. உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள்ளுருக நாடும் படி பேசி. உள்ளதும் இலாதும் அல்லத விரோத உல்லச வினோதம் தருவாயே. உள்ளதும் இலாதும் அல்லத விரோத உல்லச வினோதம் தருவாயே.
வைய முழுதாளும் ஐய குமரேச வள்ளி படர்கானம் புடை சூழும் வைய முழுதாளும் ஐய குமரேச வள்ளி படர்கானம் புடை சூழும் வள்ளி மலை வாழும் வள்ளி மணவாளமை உததி ஏழும் கனல் மூல வள்ளி மலை வாழும் வள்ளி மணவாளமை உததி ஏழும் கனல் மூல வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெல் அயில் வினோதம் புரிவோனே. வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெல் அயில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணி மாட மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. வெள்ளி மணி மாட மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவு பெருமாளே. உள்ளதும் இலாதும் அல்லத விரோத உல்லச வினோதம் தருவாயே. வெள்ளி மணி மாட மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவு பெருமாளே. ஏ.
பையரவு போலு நொய்ய இடைமாதர் பையவரு கோலம் தனை நாடி. படம் கொண்ட அரவு போன்ற நுண்ணிய இடையை உடைய மாதர்கள் மெல்ல செய்து கொள்ளும் அலங்காரங்களை விரும்பி பையலென ஓடி மையல் மிகு மோக பவ்வ மிசை வீழும் தனி நாயேன். சிறுவன் அற்பன் எனும்படி ஓடி மோகம் மிக்க காமக்கடலிலே விழுகின்ற தனித்த நாய் போன்றவனான நான் உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள்ளுருக நாடும்படி பேசி. பிழைப்பதற்கு ஒரு காலத்திலே ஐயனே உனது உபதேசத்தை என்னுடைய உள்ளமுருகி விரும்பும்படி ஓதி உள்ளம் இலாதும் அல்லது அவிரோத உல்லச வினோதம் தருவாயே. உள்ளதும் இல்லாது உள்ளது என்றும் இல்லாதது என்றும் அல்லது அவிரோத உண்டென்றும் இல்லை என்றும் இவை இரண்டும் அல்லாததும் அவிரோதமாறு விரோதம் இல்லாததும் உல்லச வினோதம் உல்லாச வினோதம் உள்ள களிப்பை தருவதும் வினோதம் வியப்பை தருவதுமான தருவாயே பொருளை தந்தருளுக. வைய முழுதாளும் ஐய குமரேச வள்ளிப்படர் காணும் புடை சூழும். உலகு முழுமையும் ஆளுகின்ற ஐயனே குமரேசனே, வள்ளிக்குடிகள் படர்ந்துள்ள காடுகள் பக்கத்திலே சூழ்ந்துள்ள வள்ளிமலை வாழும் வள்ளி மணவாள மை உததி ஏழும் கனல் மூள. வள்ளிமலையிலே வாழும் வள்ளியின் மணவாளனே, கரிய கடல்கள் ஏழிலும் நெருப்பு எழ வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெல் அயில் வினோதம் புரிவோனே. கொடிய அசுரத் தலைவர்கள் அவர்கள் இருந்த கிரௌஞ்சகிரி ஏழு கிரியுடன் மாண்டு விழ வென்ற வேலாயுதத்துடன் விளையாடல் புரிந்தவனே, வெள்ளி மணிமாட மல்கு திருவீதி வெள்ளிநகர் மேவும் பெருமாளே.
வெண்ணிற அழகிய மாடங்கள் நிறைந்த லட்சுமிகரம் பொருந்திய வீதிகள் உள்ள வெள்ளி நகரிலே வீற்றிருக்கும் பெருமாளே, விரோதம் இல்லாததும் உள்ள களிப்பை தருவதும் வியப்பை தருவதுமான பொருளை தந்தருளுக.